இருக்கட்டும் பின்னாடி தானப்பா. இதே வண்ண மீன்
முகிலு, நம்ம இந்த மீன் சின்சான்ல பார்த்தோம்ல. இது உள்ள டோரியும் ஒண்ணு போட்டிருக்காங்க. அரே மீனும் இந்த மீனும் ஒரு சிறுசு, ரெண்டு சிறுசு இங்க பாரு.
கலர்ல இருக்கு.
இது டோரி, இது ஒயிட் கலர் ஷார்க்.
ஷார்க்கு. ஆஹ் இதையும் நம்ம வைக்கணும். இருமல் இருமல்.
ஒரிஜினல் அண்ணா அண்ணா
ரெண்டு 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 போ.
இந்த கருப்பு வாங்கியிருக்கோம். பாக்கு.
இதுல ஒழுங்கா போஸ்ட் கொடுக்கியா பாரு.
அது கொஞ்சம் ஐர மீன் வளர்ந்தா அப்படித்தானே இருந்துச்சு. அது மாதிரி இருக்கலாம்.
இது நம்மகிட்ட இருந்த மீன் வால் டிஃப்ரெண்ட்.
ஆமா, இது என்னது?
கொலம்பஸ்லாம் இருக்கு. சிக்கன்லாம் வந்துடும் வெளியில.
இதுவும் நம்ம
இங்க கற்பனைக்கார மீன்.
இது அதான்,
இது என்ன மீன்?
இது நம்ம வச்சிருந்தோம்ல பலூன் மீன்.
கற்பனை.
இல்ல.
பலூன் பலூனு
அது கொண்டையில எல்லாடி இருக்கும் பலூனு.
அது இல்ல வேற, அது வந்து ரேட்டு கூட.
ஐயோ, அது சூத்துல இருந்து ஏதோ ஒரு நூல் மாதிரி வரும்.
இது
மீச
ஆமா, இது நம்ம வச்சிருந்தோம்.
இல்லடா,
இல்ல அண்ணா, மீச மீன்.
காட்டுங்க. ஆ, இது கிடையாது.
இது உண்டு.
நானும் இங்க இருங்க. இப்படி போட்டு தண்ணி ஃபில் பண்ணி அது மீனுக்குள்ள நம்ம போற மாதிரி
அப்ப நம்ம வச்சிருந்த மாதிரி ஷார்க்கு. நம்ம வச்சிருந்த மாதிரி ஷார்க்.
கற்பனை.
அதே சார்
ஆனா வளர்ந்துட்டு.
கோல்டன் மீன், ஷூ கோல்டன்
வண்ண மீன்கள் மின்னுதுல. இந்த லைட்டுக்கு அது மின்னு மின்றது தெரியுது, நல்லா இருக்கு.
நல்லா இருக்காது. ம் ம்
அப்பா இல்ல, தமிழ் வராது.
டோட்டல் டோட்டல் இப்ப பத்து பத்துக்கு முடிங்க. ரொம்ப நேரம் ஆடுற வேற விளையாட்டுலாம் வேண்டாம்.
அப்பா
என்ன
வளருதா முகில் நினைக்கான்.
நீ சும்மா இருல. முகில் தூராவா கடிச்சு தின்றவர்
இடம் வந்ததுக்கு அப்புறம் தெரியும்.
பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறது யாரு?
நீங்க.
ப்ரோ ரோலர் தான் வச்சிருக்கீங்களா?
கிறிஸ்மஸ் தாத்தா.
ஏய், ஐயோ.
ஸ்டைல் எனக்கு கிறிஸ்மஸ் தாத்தா.